Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி நான் ஒரு சூப்பர்பான dhaba style cauliflower green peas curry செய்ய போகிறேங்க. எனக்கு எப்போவுமே இந்த தாபாவில் கொடுக்குற எல்லா கறி அண்ட் அந்த கிரேவியெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட் அவங்க சேர்ப்பாங்க தாபாலெலாம். ஸோ அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்த்து தான் நான் இன்றைக்கி இந்த காலிஃப்ளவர் க்ரீன் பீஸ் கிரேவி செய்ய போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அது என்ன இன்க்ரீடியன்ட் நான் சேர்க்க போகிறேன் அப்படின்றதுக்காக. காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி கிரேவிக்கு முதல்ல நான் ஒரு பிளெண்டர் எடுத்துட்டேங்க. அதில் ரெண்டு தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டுமே நல்ல பெரிய சைஸ் தக்காளி. சின்னதாக இருந்ததுன்னா மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஏழு கேஷ்யூ நட்ஸ் சேர்த்துக்கோங்க. முந்திரி ஏழு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நான் அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்து இஞ்சி ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. பூண்டை விட இஞ்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து இதை நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறையா வேண்டாம், ஒன்று ஒன்று இல்லை ரெண்டு லவங்கம் இந்த மாதிரி கம்மியாக சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு வெங்காயத்தை நான் நல்லா பொடியாக நறுக்கி இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் நல்லா இது வந்துட்டு ரோஸ்ட் ஆகணும். அந்த ப்ரௌன் கலரில் வரும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் இதை நம்ம வந்து வேக விடணும். லோ ஃப்ளேமில் இதை வந்து குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக இருக்கணும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா அந்த தக்காளி மிக்சர், அதை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளியோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது வந்து நல்லா லோ ஃப்ளேமில் குக் பண்ணணும். நீங்கள் தக்காளியை பிளான்ச் பண்ணி கூட இதோட சேர்த்துக்கலாம். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே இது குக் ஆகிடும். அதாவது தண்ணியில் தக்காளியை வந்து கொதிக்க விட்டுட்டு அதை வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக குக் பண்ணிடலாம். ஸோ இப்போ தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் இதில் மசாலா, வேறு இந்த கரம் மசாலா எதுவுமே தேவையில்லை. இந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதாங்க அது. ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து இந்த காலிஃப்ளவர் க்ரீன் பீஸ் கறிக்கு அந்த டேஸ்ட்டே கொடுக்குது. தாபாலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தயிரில் வந்து ஆல்ரெடி அந்த காயை மேரினேட் பண்ணி வச்சு தான் சேர்ப்பாங்க. அதனால தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ தயிர் தாங்க அந்த சீக்ரெட் இன்க்ரீடியண்ட். இப்போ வந்து இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா நம்ம லோ ஃப்ளேமில் குக் பண்ணிடலாம். இப்போ அந்த மசாலா தக்காளி எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து பைண்ட் ஆகி அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அஞ்சு நிமிஷம் வேக வச்ச காலிஃப்ளவரை இதில் நான் சேர்த்துக்கிறேன். அஞ்சு நிமிஷம் காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து சுடு தண்ணியில் பாயில் பண்ண காலிஃப்ளவர் இது. அதுக்கப்புறம் வேக வச்ச பச்சை பட்டாணி கால் கப் அளவுக்கு இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி க்ரீன் பீஸ் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதையுமே சேர்த்து பண்ணலாம், அதுவுமே இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துக்கு இதை வந்து நம்ம குக் பண்ணணும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே அந்த காய்க்குள்ளே இறங்கும். உடனே நம்ம வந்து தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஸோ இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு இதை குக் பண்ணுங்கள். ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நான் வந்து இதை குக் பண்ணிக்கிறேன். மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஒரு திக்கான கிரேவியாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு திக்கான கிரேவி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சப்பாத்தியோடையோ இல்லை தோசையோடையோ நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். பட் நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுன்றதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு இதை நான் வந்து லோ ஃப்ளேமில் குக் பண்ண போகிறேன். நீங்கள் முன்னாடி ஸ்டேஜ்லேயே வந்து போதும் அப்படின்னா நீங்கள் அதோட நிறுத்திக்கலாம். நம்ம கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்து இதை குக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லாவே வந்து கறி ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கினா dhaba style cauliflower green peas curry ready ஆகிடும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க உண்மையாலுமே. ஸோ கண்டிப்பாக அடுத்த தடவை நீங்கள் வந்து காலிஃப்ளவரோ இல்லை வந்து பச்சை பட்டாணி வச்சு ஒரு கிரேவி பண்ணுறீங்க தோசை இட்லி சப்பாத்திக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த dhaba style cauliflower green peas கறியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Cooku with Priya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.